இன்னைக்கு ஆடி பூரம் ammanukku valaikappu. யாரெல்லாம் வந்துட்டு வீட்டில் பூஜை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என் வீட்டில் எப்படி சிம்பிளாக பூஜை பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல நீங்கள் சிலை வச்சிருந்தாலும் சரி, இல்லை அம்மன் ஃபோட்டோ வச்சிருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மனுக்கு வைக்கிற தாம்பூலத்தை ரெடி பண்ணிக்கலாம். தாம்பூலத்தில் மங்களகரமான பொருள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, ஜாக்கெட் பெட்டு, கண்ணாடி வளையல் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. தாம்பூலம் எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் நான் ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். நெய்வேத்தியம் இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு கிடையாது. ஒரு டம்ளர் பால் வச்சாலும் சரி, அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் ஒரே ஒரு மாம்பழம் அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி படைச்சிருந்தேன். உங்களுக்கு பூஜை அறையில் தனியாக ஃபோட்டோவையோ இல்லை சிலையோ எடுத்து வச்சு பூஜை பண்ணுறதுக்கு இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் பூஜை ரூம்லேயே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹாலில் வச்சு தான் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் பூஜை ரூம்லேயே தான் வச்சிருக்கேன். பூஜை ரூம்லேயே சின்னதாக ஒரு மனை வச்சுக்கோங்க. மனை பலவை வச்சுட்டு அது மேலே சின்னதாக கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சிகப்பு துணி இல்லை மஞ்சள் துணி இருந்தால் விரிச்சுக்கோங்க அதுக்கு மேலே. அதுக்கப்புறம் நீங்கள் திருவுருவ படம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சிலை இருந்தால் கூட சிலையை வச்சுக்கலாம். வச்சுட்டு அம்மனுக்கு சின்னதாக ஒரு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் நம்ம இப்போ வளைகாப்பு பண்ணுறோன்னா எப்படி நிலங்கெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவோமோ அதே போல் அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாத்தையும் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு மல்லிகைப்பூ அந்த மாதிரி வாசனையான பூ இருந்தால் அம்மனுக்கு அதை சாத்திக்கோங்க. சாத்திட்டு உங்களுக்கு முக்கியமாக அம்மனுக்கு அடுத்தது வளைகாப்புனா வளையல் சாத்தணும். அதுக்கப்புறம் வளையல் மாலை போட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணிடுங்க. சாமி கும்பிட்டு உடனே ஏஞ்சி வந்தோன்னு இல்லாமல் ஒரு 10 நிமிஷம் அம்மன் பக்கத்துலேயே உட்காந்து உங்ககிட்ட என்ன வேண்டுதல் இருக்கோ எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லுங்க. சொல்லிட்டு அவங்களுக்காக ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும்ல, அவங்களுக்காக திருப்புகழ் படிக்கிறது, அப்படி இல்லைன்னா அபிராமி அந்தாதி படிக்கிறது, எதுவுமே இல்லைன்னா ஆண்டாள் அம்மாவோட போற்றிகள் சொல்லுங்க. ஒன்றா சொல்லும்போது பூ இல்லைன்னா குங்குமம் இல்லை அர்ச்சனை எதுவானாலும் நீங்கள் ஒன்று ஒன்றா அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. எதுவுமே தெரியலனா கூட சும்மா ஃபோனில் போட்டு விட்டுட்டு அப்படி காதால கேட்டுட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் சிம்பிளாக பூஜை பண்ணியிருந்தேன். உங்களால் ஈவினிங் போல் கோவில் போல முடிஞ்சிருந்தா கோவிலுக்கு போகும்போது அம்மனுக்கு ஒரு செட்டு வளையல் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதோட கோவிலுக்கு வரவங்களுக்கும் உங்களால் முடிஞ்சால் வளையல் வாங்கி கொடுத்துட்டு வாங்க, அது இன்னும் சிறப்பு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.